வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. நடிகை பானுமதி நடிகர் திலகத்தை முதன் முதலாக சந்தித்த அனுபவத்தை பற்றி விவரமாக கூறியிருக்கிறார். நெப்டியூன் ஸ்டுடியோவில் ஜூபிட்டர் பிக்சர்ஸ் ராணி படத்தில் நான் நடிச்சுக்கிட்டு இருந்த சமயம் ஒரு நாள் மனோகரா பட காட்சிகளை பார்த்து விட்டு செட்டுக்கு திரும்பினேன். அதில் சிவாஜி கணேசனோட நடிப்பு என்னை ரொம்பவும் கவர்ந்துருச்சு. அன்னைக்கு என் கூட நடிச்சுக்கிட்டு இருந்த எல்லாத்துக்கிட்டையும் சிவாஜியோட நடிப்பு திறமையை பற்றியே நான் பேசிக்கிட்டே இருந்தேன். சிவாஜி கணேசன் நடித்து நான் பார்த்த முதல் படம் இதுதான். பின்னால் நான் பார்த்த பல சினிமாக்களில் அவரோட ஆற்றல் மேலும் வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. அது தவிர ஒரு சிறந்த நடிகர் அப்படிங்கிற முறையில் அவர் மேலே இருந்த மதிப்பும் நம்பிக்கையும் எங்கிட்ட வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு. மனோகரா பார்த்து சில மாசங்கள் ஆகியிருக்கும். சேலம் பக்கமா ஏதோ வேலையாக வந்த சிவாஜி அன்னைக்கு மாடர்ன் தியேட்டர்ல அலிபாபா ஷூட்டிங்ல இருந்தார். அங்கதான் அவரை நான் முதன் முதல்ல நேரில் பார்த்தேன். கொஞ்ச நேரம் கேமராமேன் சுப்பாராவ்கிட்ட சிவாஜி பேசிட்டு அப்படியே கிளம்பி போனார். அந்த சில நிமிஷங்கள்ல என்ன அருமையா நடிக்கிறார் இவர், இவர்கிட்ட எப்படியாவது நான் ஒரு படத்துலயாவது நடிச்சு விடணும் அப்படிங்கிற தன்னோட விருப்பத்தை சுப்பாராவ்கிட்ட சொல்லியிருக்கிறார். சிவாஜி போன பிறகு அதை என்கிட்ட சொன்ன சுப்பாராவ், என்னம்மா உங்களோட நடிக்கணும்னு இவர் இப்படி துடியா துடிக்கிறாரு அப்படின்னு சொன்னார். சென்னைக்கு திரும்பி வந்த கொஞ்ச நாள்லயே அதுக்கு ஒரு சந்தர்ப்பமும் கிடைச்சது. கல்கியோட கள்வனின் காதலி கதையை படமாக்க என்னை தேடி வந்தாங்க ரேவதி ஸ்டுடியோ அதிபர் டைரக்டர் வி எஸ் ராகவன். இந்த படத்துல கதாநாயகி கல்யாணியாக நீங்க நடிக்கணும், முத்தையனாக சிவாஜி நடிக்க போறார், உங்களுக்கு சம்மதமா அப்படின்னு கேட்டார். நான் என்ன சொல்றது, கணேசன் மிகச்சிறந்த நடிகர், அவரோட நடிப்புல எனக்கும் மகிழ்ச்சியே அப்படின்னு நான் உடனே ஒத்துக்கிட்டேன். கள்வனின் காதலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தீபாவளி வெளியீடா வெளிவந்துச்சு. சென்னையில கெய்டி, மகாலட்சுமி, சயானி, ராஜகுமாரி, பிரபாத் அப்படின்னு அஞ்சு தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு கள்வனின் காதலி. அந்த நாளில அது ஒரு பெரிய விஷயம், அது ஒரு அபூர்வ நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். பிரம்மாண்டமா தயாரித்த ஜெமினி படங்க கூட மூணு தேட்டர்ல மட்டுமே ரிலீஸ் ஆகும். அப்படி இருக்கால சிவாஜியோட இந்த படம் அஞ்சு தேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. அதே நாளில சிவாஜியோட இன்னொரு படமான கோடீஸ்வரனும் வெளியாச்சு. அதுல அவருக்கு ராசியான ஜோடி பத்மினி. கோடீஸ்வர முழுக்க முழுக்க ஒரு நகைச்சுவை சித்திரம். வீணை எஸ் பாலச்சந்தர் கூட அதுல காமெடி பண்ணியிருப்பார். கள்வனின் காதலி ரிலீஸ் ஆன அஞ்சு தேட்டர்லும் எண்பது நாளை கடந்து நல்லா ஓடி வசூல் செஞ்சிச்சு.
மூணு தீபாவளிகளை கண்ட கரிதாஸ் பட இயக்குனர் சுந்தர்ராவ் நட்கர்னியின் சொந்த தயாரிப்பு இயக்கத்தில் கோடீஸ்வரன் உருவாச்சு. இருந்தும் கள்வனின் காதலி பிரமாதமாக ஓடிச்சு. காரணம், சிவாஜி பானுமதி ரெண்டு பேருமே விட்டு கொடுக்காம நடிச்சிருந்தாங்க அந்த படத்துல. கள்வனின் காதலி நூறாவது நாள் ஓடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருந்துச்சு. ஆனா அஞ்சு தியேட்டர் நூறு நாள் ஓடுச்சுன்னா ஐந்து தியேட்டர் ஊழியர்களுக்கும் போனஸ் தர வேண்டியிருக்கும். அதனால அது வரைக்கும் கிடைச்ச வசூலோட ரேவதி ஸ்டுடியோவுக்கு திருப்தி கிடைச்சிருச்சு. கள்வனின் காதலியில பானுமதி பாடுன வெயிலுக்கேற்ற நிழல் உண்டு வீசும் தென்றல் காற்றுண்டு அப்படிங்கிற பாட்டு ரொம்ப சூப்பர் ஹிட் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சாவது தீபாவளி தொடங்கி தமிழ் சினிமாவில் ஆரோக்கியமான நடிப்பு போட்டி முதன் முதலா உருவாச்சு. கள்வனின் காதலியில நடிச்சது பற்றி நடிகர் திலகம் சிவாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, கள்வனின் காதலியில பானுமதி ஹீரோயின் அப்படின்னு டைரக்டர் ராகவன் எனக்கு சொன்னதும் எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு. படப்பிடிப்புக்காக நான் போனேன். ராகவன் என்னை பானுமதிக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாரு. பானுமதி ஒரு பெரிய நடிகை. நான் சினிமாவில் நடிக்க வர்றதுக்கு முன்னால இருந்து நடிச்சு பிரபலமாக விளங்கி வரும் ஒரு சிறந்த நடிகை அப்படிங்கிற உணர்வோட அவங்களுக்கு நான் வணக்கம் சொன்னேன். அன்றைய தினத்துல நான் பெண் மாதிரியும் அவர் ஆண் பிள்ளை போலவும் பேசி கிண்டல் செய்ய தமாசான காட்சி ஒன்றை எடுத்ததாக நினைவிருக்கு. முன்னூறு படங்கள்ல நாற்பத்தேழு வருஷமா அறுபது எழுபதுக்கு மேல கதாநாயகிகளோட நடிச்சிருக்காரு சிவாஜி கணேசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாவது வருஷம் வரைக்கும் தான் நடித்த நூத்தி நாற்பது படங்களை பத்தி சிவாஜி விமர்சனம் செஞ்சிருக்கிறார். தான் நடித்த படங்களோட பத்தி சிவாஜி தன்னுடைய எண்ணங்களை அதுல சொல்லியிருக்கிறார். அதுல கள்வனின் காதலை பத்தி சிவாஜி சொன்ன விஷயம், தலை சிறந்த நடிகையான பானுமதியோட இணைந்து எப்படி நடிக்கப் போகிறோம் என்று நான் பயந்து நடித்த படம் என்று எழுதினார். வேற எந்த நடிகைக்கும் வழங்காத மதிப்பை பானுமதிக்கு சிவாஜி தந்தார்.